லட்டு மேட்டரை பற்றி பேச வேண்டாம்னு நினச்சேன். பட் ஆனால் அந்த ரீசெண்டாக pavankalyan அவர்களுடைய ஸ்பீச்சையும் ஒரு தந்தி டிவி கொடுத்த ஒரு பேட்டியும் பார்க்கும்போது ரொம்ப வியர்டாக இருந்தது. ஸோ அவங்கவுங்க சென்டிமெண்ட், அவங்கவுங்க மதத்திற்கான ஒரு சில விஷயங்களை வந்துட்டு எல்லாரும் ஃபாலோ பண்ண தப்பு கிடையாது. ஆனால் உச்ச நீதிமன்றம் சொன்ன மாதிரி இந்த எந்த ஒரு மத சென்டிமெண்ட்டையும் நீங்கள் டச் பண்ணீங்கன்னா தீர ஆராய்ச்சி ஆராய்ச்சி பண்ணி தான் சொல்லணும். ஏன் அந்த முதல்வர் வந்துட்டு அந்த லட்டுல இந்த மாதிரி ஒரு பொருள் கலந்துருக்காங்க அப்படிங்கிற தீர விசாரிக்காம ஏன் கொடுத்தாரு அப்படிங்கிறது அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. அது ரொம்ப கரெக்டான கொஸ்டின். அதே தான் இப்போ என்ன செய்யறாரு pavankalyan, எல்லா இடத்துலையுமே போய் அதை ப்ரொபகண்டா பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அவர் அரசியல் பண்றதுக்கு இது தேவையே கிடையாது. அவரே இது வந்து சென்டிமெண்டான விஷயங்கள், ஆனால் அந்த சென்டிமெண்ட்டையே அவரே பிரேக் பண்ணிட்டு இருக்கிறாரு. He himself, he has to understand it is a very sensitive issue, we should not talk அப்படிங்கிறது அவருக்கு தெரியவே இல்லை. அவர் திரும்ப திரும்ப அதை பற்றியே பேசுறாரு. எனக்கு புரியவே இல்லை. உடனே என்ன கம்பேர் பண்றாங்கன்னா, இதே மாதிரி முஸ்லீம்ஸ்ல போய் பண்ணிடுவீங்களா, கிறிஸ்டியானிட்டி பண்ணிடுவீங்களா? அந்த கம்பேரிசன் தேவையில்லை. நீங்க வந்து உங்க சைடு உள்ள சென்டிமெண்ட்ஸை பத்தி பேசுங்க, செய்யுங்க, தீர ஆராய்ச்சி பண்ணி அதை பத்தி பேசுங்க. நீங்களே உங்க மேல த மண்ணள்ளி போட்டுக்கிற மாதிரி, அசிங்கப்பட்டுக்கிற மாதிரி நீங்களே ஏன் செய்றீங்க இந்த இஷ்யூல? எல்லாருமே வழிபடுறாங்க, எல்லாருமே அவங்கவுங்க ஒவ்வொருத்தருக்குமே வந்து ஒரு கடவுள் நம்பிக்கை இருக்கு, கடவுள் நம்பிக்கை வெளியே போறாங்க, அது தப்பு கிடையாது. அதை யாருமே இங்கே கொஸ்டின் பண்ணல, கடவுள் இருக்கிறாரா இல்லையான்னு சொல்லவே இல்லை. ஆனால் அதை கடவுளை வைத்து ஒரு மிகப்பெரிய அரசியலை வந்து செய்யறதுக்கு தேவையில்லை. நாட்டில் அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. உண்மையிலே <clears throat> இது வந்து நீங்க வந்து விசாரிக்கணும், இது ஒரு இஷ்யூ அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா யாரு அதை பண்ணா அப்படிங்கிறத சட்ட ரீதியா எடுத்துட்டு போய் சரியான தண்டனை கொடுக்கணும். கரெக்டா? ஏன்னா ஒரு கமிட்மெண்ட் நீங்க கொடுத்துருங்க, இதைத்தான் செய்ய போறேன்னு சொல்லிட்டு, அப்ப அதுல இருந்து மீறும்போது கமிட்மெண்ட்டை யாரு மீறுறாங்களோ அதற்கான சட்டத்தை எடுத்து அவங்கள பனிஷ் பண்ணி அவங்கள காட்டுங்க. அதை செய்யவே இல்லை. சும்மா தப்போ திப்போன்னு வந்துட்டு என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற நீ, சினிமா ஃபங்க்ஷன்ல போய் பேசுற, பின்னாடி ரெண்டு பேர் சிரிக்கிறான். டேய், ஊர்ல இருக்க ஆயிரத்தி எட்டு பேசும் பேசுவான், ஆயிரத்தி எட்டு விஷயம் சிரிப்பான். நீங்க ஒரு பவருக்கு வந்துட்டீங்க. இன்னைக்கு இருக்கிற பொசிஷன் வந்துட்டு பாத்தீங்கன்னா சீஃப் மினிஸ்டரோ டெப்டி சீஃப் மினிஸ்டர் போஸ்டிங் வந்து இந்த சாதாரண மக்கள் வந்து நாலு பேர் டீ கடையில் பேசிக்கிற மாதிரி பேச்சு கிடையாது. நீங்க பேசுறது தான் இங்க ஃபிளாஷ் ஆகுது, நீங்க பேசுறது தான் இந்தியா லெவலில் நியூஸ் ஆகுது. ஸோ இந்த லட்டு மேட்டரை பத்தி ரெண்டு ரொம்ப தி திறமையா ஆராய்ச்சி பண்ணி அறிவாளித்தனமா வந்து ஹேண்டில் பண்ண ஒழிய இந்த மாதிரி ஒரு தேர்டு கிரேட் மாதிரி ஒரு டீ கடையில வந்து உட்காந்து பேசுவாங்களா, அந்த மாதிரி வந்து டீல் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாருமே ரெஸ்பெக்ட் பண்றோம், ஒவ்வொருத்தர் ரிலீஜன்லையும் இருக்கிற சென்டிமெண்ட்ஸ் வந்து எல்லாருமே ரெஸ்பெக்ட் பண்றோம். அது ஏன் வந்து உங்களுக்கு தெரிய மாட்டேங்குன்னு தெரியல. இந்துத்துவாவை தூக்கி பிடிக்கிறீங்க, சனாதனத்தை தூக்கி பிடிக்கிறீங்கன்னா அதற்கான ரெஸ்பெக்ட் நீங்க கொடுங்கன்னு நான் சொல்றேன். நான் மற்றவங்கள்ட்ட போய் என் கேட்டே இருக்கீங்க, எனக்கு ரெஸ்பெக்ட் கொடு ரெஸ்பெக்ட் கொடு அப்படின்னு ஏன் கேட்குறீங்க? நீங்க ஃபர்ஸ்ட் ரெஸ்பெக்ட் பண்ணுங்க அதை.
அதை டச் பண்ணால் என்ன ஆகும்? இன்னைக்கு உங்களோட பவர் இருக்குது. ஸோ ஏன் வந்து அந்த பவரை கரெக்டாக யூஸ் பண்ண முடியல? இன்னும் வந்து ஏதோ இந்த தெருக்கடையில் உட்காந்து டீ கடையில் உட்காந்து பேசுகிற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு டிவிலையும் பேட்டிலையும் ப்ரெஸ் மீட்லையுமே பேசுகிறாங்க. அப்படி பேசாதீங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப ஒரு என்ன சொல்ற ஒரு வியர்டாக இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு பதவியை கொடுத்துமே அதை சரியாக அப்ளை பண்ணலையோ அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே தோணுது.